கத்திரிக்காய், கருவாடு, மொச்சக்கொட்டை, வேற என்னமோ சொன்னா மறந்து போச்சு. அக்கா, என்னக்கா அங்கே நிற்கிறீங்க?
இன்னைக்கு தான்ப்பா அவர் வாராரு.
அப்படியா?
ஆமாப்பா.
பதினாறு வருஷம் ஆச்சு, நேற்று நடந்த மாதிரி இருக்கு. ஏதோ அந்த புண்ணியவதியாலையும் அந்த அம்மா ஆட்சினாலையும் ஏதோ நல்லது நடந்திருக்கு. இருக்கா அந்த மூட்டை கூட வச்சுட்டு வரேன்.
வா, நல்லா இருக்கியா? என்ன விரும்பின பாவத்துக்கு உன் வாழ்க்கையே அழிச்சுக்கிட்டேன்.
மாப்பிள்ளை இங்கே வாங்க, இவர் தான் நம்ம பூங்குடியை கட்டிக்கிட்டவர்.
வாங்க.
வணக்கண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணே.
ஆ, பேர் என்னப்பா?
சுந்தர்ராஜ் அண்ணே.
எத்தனை பிள்ளைங்கப்பா?
ரெண்டு பையண்ணே. பெரிய பையன் ஸ்கூல் போயிருக்கான், இது சின்ன பையண்ணே.
வாடா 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 வாடா. ஆ, உங்கள் பேர் என்ன?
வீரபாண்டின்னு வச்சுருக்கோம்ண்ணே.
எங்கள் வீட்டு மகாலட்சுமியாக வாழ வேண்டிய வழி அந்த பாவிங்கனாலையும் நான் செஞ்ச தவறுகள்னாலையும் உன் வாழ்க்கையே மாறிப்போச்சு. அந்த நாட்களை நினச்சாவே என் கண்களில் கண்ணீர் தான் வருது.
அட என்ன வெயில்ரா!
ஆமாங்க ஐயா.
அப்பாப்பாப்பா. என்னம்மா தனலட்சுமி,
இந்த வாரேனுங்கோ.
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
சோறாக்கிட்டு இருக்கங்க.
கொஞ்சம் தண்ணி கொண்டு வாப்புல. ஏன்டா இன்னைக்கு சரக்கு ஐநூறு லிட்டர் தான் இறங்கிச்சா?
ஆமாங்க ஐயா.
இந்தாங்க.
அந்த அந்த பணத்தை வாங்கி போய் உள்ள வைய.
எவ்வளோ இருக்குங்க?
அட ஒரு லட்சம் தான் புள்ள.
என்னங்க மிந்தில மூணு நாளாச்சும் கொண்டு வருவீங்க?
அட என்ன பண்றது, சரக்கு ஏற மாட்டேங்குது. ஏன்றா பணத்தை கொண்டு போய் வச்சுட்டு சோத்த போடு.
ஆமாங்க ஐயா.
சரிங்க.
ஏன்றா சாப்பிட்டு போடா.
இல்லைங்க ஐயா, வீட்டுக்கு போகிறேனுங்க ஐயா.
அட புது பொண்ணாட்டி கட்டணும்னா இருக்கா? சரி போ போ சாப்பிடு போ.
சரி வரேங்க ஐயா.
அங்க ஒரு புகை மூட்டம் தெரியுது பாரு, அங்கதான் நம்ம போகணும்.
ஆமாண்ணோ.
அங்க இருக்கணும் ஒருத்தனோட உசுரோட விடக்கூடாது. என்றா நான் சொல்றது புரியுதா?
சரிண்ணே. அண்ணா, அங்க போக குறுக்கு வழி ஏதாவது இருக்காண்ணே?
கொஞ்சம் தூரம் போனா ஒரு ஆறு வரும். அந்த ஆத்த கடந்து அவங்களை சுத்தி வளைச்சிடலாம்.
ஏய் பாத்து போடா.
ஏய் இப்படி வாங்கடா.
கம்பா சாமி கும்பிட்டு ஆமா
சொல்லுங்கண்ணே. ஆ
மாப்பிள போவோம்.
உத்தராயிடு கிளம்புறோம், வாங்கடா. ஐயனாரப்பா.
அப்பா ஐயனாரப்பா, நாங்கள் போகிற காரியம் நல்ல மாதிரியா முடியணும்ப்பா.
பா ஐயனாரப்பா, போற காரியம் வெட்டோன்னு நடக்குமாப்பா?
நடக்கும்டா.
உன்னை நம்பிதான்ப்பா போறோம்.
புறப்படுறா, வெற்றியாகும்.
ம் மழையே இருப்பா பா.